வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரகுராமுக்கு வந்து பத்மா பார்வதி ரெண்டு பேரும் வந்து தப்பு செய்திருக்காங்க. மாயா சீனுவை வந்து பிரிக்கிறதுக்கு விவாகரத்து நோட்டீஸ் போலீஸை போலியா வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. பத்மாவுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து ஒரு சாட்டை அடித்து அடித்து வெளுக்கிறாங்க. அதே கணம் அண்ணே இனி எனக்கு தாங்க, பார்வதிக்கு பங்குக்கு நான் அடிச்சாத்துறேன் அப்படின்னு வந்து சாட்டையை வாங்கி இப்போ பார்வதியோட தொலியை கலத்தி எடுக்கிறாங்க. இது மட்டும் போதாதடி, இப்போவே வந்து நீங்கள் மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு வந்து மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரி பெரிய பரபரப்பு கட்டணும்னு சொல்லலாங்க. ரகுராம் வந்து ஜெயிலேருந்து எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து ரகுராமும் சீனுவை வந்து வெளியாகி வந்த உடனே வீட்டுக்கு வந்து மேலதாளத்தோட வந்து ஊர் மக்கள் வரவேற்று கூட்டிட்டு வராங்க. வந்த உடனே நம்ம ஜானகியம்மா ஆர்த்தி எடுத்து வர வைக்கிறாங்க. ஆர்த்தியெல்லாம் இருக்கட்டும், இப்போ எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். எப்படி வந்து பத்மா உனக்கு வந்து சீனு மாயாவோட விவாகரத்து பத்திரம் கிடச்சிது அப்படின்னு வந்து கேட்க நேரம், அண்ணே ஒரே ஒரு வாட்டி சீனுவும் மாவா மாயாவும் பிரிஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அவங்க கோர்ட்டுக்கு போகலை. ஆனாலும் நாங்கள் வந்து லாயரை ஏற்பாடு பண்ணி நானும் பார்வதியும் சேர்ந்து விவாகரத்து பத்திரத்தை தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம் இது என்னைக்குனாலும் எங்களுக்கு உதவும் அப்படின்னு வந்து அதுதான் அது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா உன் பையனோட வாழ்க்கையை நீ அழிக்கணும்னு துணிஞ்சிட்ட இல்லை, உன் பையனை எதுக்காக மாயா கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்ச? அவங்க கணவன் மனைவி, உனக்கான செஞ்ச தப்புக்கு தண்டனை உண்டு, நான் தருவேன் அப்படின்னு வந்து சாட்டை எடுத்து அப்படியே வந்து நம்ம பார்வதியை துடிக்க துடிக்க அடி அடின்னு பத்மாவை அடித்து வெளுக்கிறாங்க. அண்ணே சாட்டை என்னட்ட கொடுனே, இந்த பார்வதியை நான் அடித்து நொறுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு வந்து பார்வதிக்கும் சாட்டையை வாங்கி வச்சு கலாத்து எடுத்துக்கிறாங்க நம்ம சிவா. அதோட பார்த்தோன்னா எங்களை விட்டுருங்க, நாங்கள் செய்தது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க. யாருக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்? இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது மாயா காலில் விழுந்துதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அப்படியே நடுங்கி போகிறாங்க நம்ம நம்ம பத்மா நினைக்கிறாங்க, ஐயையோ பெய்யும் பெய்யும் இந்த மாயா காலில் விழுந்து அண்ணன் விழ வச்சுட்டாங்க, சரி இருக்கட்டும், ஆனால் என்னைக்குனாலும் எனக்கு மருமக நீ இல்லை, வந்து நீ சாரு இல்லாட்டனா என்ன, வேற யாராவது வராமலா இருப்பாங்க, உன் கையால் நான் அடி வாங்கினேன் இல்லை, அது தாண்டி உன்னை பார்க்க நேரம் எல்லாம் எனக்கு உறுத்திட்டு இருக்கு, கண்டிப்பாக வந்து நான் உன்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன், அண்ணன் என்ன யார் சொன்னாலும் சரிதான் அப்படின்னு வந்து ஒரு பெரிய பிடிவாதத்தோடு நம்ம பத்மா வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே நேரம் பார்வதி, இந்த மாயா வந்து இந்த வீட்டில் இருக்கிறனால தான் நம்மளுக்கு வந்து கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் வந்து ஜானகி அக்காவுக்கு பறித்து கொடுத்துட்டு அந்த மாயா தான் வந்து எல்லாத்துக்கும் எதிரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்வதியும் திருந்தின பாடு இல்லை, அவங்களுக்கும் கோபமாக வருது. ஆனால் நம்ம மணி சொல்கிறாங்க, இந்த பாருங்கடி மச்சான் வெளுத்து கட்டிட்டாங்க, இனியாவது வந்து திருந்துக ரெண்டு பேரும், மாயா வந்து நம்ம மருமக நம்ம தான் பார்த்துக்கிடணும், அதை முத புரிஞ்சு நடந்துக்கிடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்கங்க. அதே கணம் நம்ம ஜானகியம்மா சொல்கிறாங்க, இந்த பாருங்க நான் வந்து சாருவை கனவுல பார்த்தேன். கா சாருவோட ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கு, அதுக்கு பரிகாரம் செய்து சாந்தி அடைய வைக்கணும். அந்த ஆத்மாவை என்கிட்ட சொல்லிட்டு, பெரியம்மா என்னோட ஆத்மா சாந்தி இல்லாமல் சுற்றிட்டு இருக்கு, நீங்கள் வந்து அதை வந்து பெரியப்பாட்ட சொல்லி எனக்கு பரிகாரம் செய்து எனக்கு அந்த பூஜை பண்ணி அந்த ஆத்மாவை சாந்தி அடைய செய்வீங்களா பெரியம்மா அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதே மாதிரி நம்ம செய்யணுங்க. அவங்க அப்பா இவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து முவானி கூட பார்க்காம செய்திருக்காரு, பெத்த பிள்ளைக்கே துரோகம் செய்திருக்காரு. ஆனால் நம்மளால் இருக்க முடியலைங்க. அது நம்மளுக்கும் பொண்ணு தான், கண்டிப்பாக அவர்களோட ஆத்மா சாந்தி அடையணும், நம்ம பூஜையை பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பயங்கரமாக வந்து பூஜையை வந்து பண்ண பண்ணவதுக்கு ஏற்பாடு பண்ண வந்து நம்ம ஜோசியரை வர வைக்கிறாங்க. ரகுராம் வீட்டில் வந்து தடபுடலாக பூஜைக்கு நாளைக்கே பண்ணிடலாம் அப்படின்னு வந்து ஜோசியர் வந்து சொல்கிறாங்க. ஆத்ம சாந்திக்குள்ளே பரிகாரம் வந்து பண்ணுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா இந்த விஷயம் புவனாக்கு வந்து தெரியுதுங்க. புவனேஸ்வரிக்கு கண்டிப்பாக இதை வெளுத்து கட்டணும். இந்த ரகுராம் வந்து சாருவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு பரிகார பூஜை போ பண்ணுறான். அப்போ ஏதோ ஒன்று இருக்குது இதில், கண்டிப்பாக வந்து சாருவோட ஆத்மா ரகுராமுக்கு எதிராக திசை திரும்பணும், அதுக்கு என்ன ஒன்றோ உண்டோ அதை பண்ணணுனே அப்படின்னு வந்து நம்ம பசுபதிட்ட தூண்டி விடுறாங்க. பசுபதியும் ஆமாம் புவனா, கண்டிப்பாக பண்ணலாம், நம்ம பண்ணி கண்டிப்பாக சாருவோட ஆத்மா வந்து சாந்தியே அடையக்கூடாது, அது ரகுராமுக்கு எதிராக வந்து செயல்படணும், ரகுராமை வந்து பழி வாங்கணும்னு துடிக்கணும். மகாலிங்கம் இல்லாட்டுனா என்ன, மகாலிங்கத்துக்கு பொண்ணுக்கு ஆத்மா இருக்குல்ல, அதை வச்சு நம்ம ரகுராம் குடும்பத்தை பழி வாங்க பார்ப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரியும் பசுவதியும் வந்து சாருவோட ஆத்மாவை வச்சு நம்ம ரகுராம் ஃபேமிலியை வந்து பழி வாங்கணும், நம்மளுக்கு சாதகமாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம், நம்ம வந்து ரகுராம் ஃபேமிலியை வந்து பழி வாங்குற ஆத்மா சேரா தப்பு கிடையாது, கண்டிப்பாக அதை வச்சு நம்ம செய்ய வைக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முடிவு பண்ணி அவங்களாம் வந்து மந்திரவாதிகள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பெரிய மாய மந்திரம் பண்ணுறாங்கன்னே சொல்லலாங்க. பண்ணி கண்டிப்பாக வந்து சாருவோட ஆத்மாயே திசை திருப்பணும். இந்த ஆட்டம் இதோட வந்து முடியதில்லை, கண்டிப்பாக இனி வந்து பழி வாங்கியே தீரணும். எனக்கு நான் வாங்க உள்ள வாழக்கூடிய வாழ்க்கையை தான் இந்த ஜானகி வந்து வாழ்ந்துட்டு இருக்கா. அப்படி அவர் நல்லா இருக்கக்கூடாது. ரகுராம் கூட ரகுராம் கூட நல்லா இருந்ததை பார்க்கறதுக்கு நான் இல்லை, அதுக்குள்ள ஆள் நான் இல்லை, கண்டிப்பாக வந்து அவள் அழியணும், துண் சுக்கு நூறாக போகணும் அவளோட வாழ்க்கை, அதுதான் நமக்கு தேவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து ரகுராம அழிக்கிறதுக்கு சாருவோட ஆத்மாவை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணி பெரிய பூஜையை வந்து நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி வந்து நடக்கிறாங்க. ஆனால் நம்ம மாயா வந்து தந்திரத்தால் வந்து நம்ம சாருவுக்கு நியாயமான ஒரு நிம்மதி வேணும், ஆத்ம சாந்தியோட பரிகாரத்தை கரெக்டாக வந்து பண்ணி முடிச்சுறாங்க. அதோட வந்து சாருவோட ஆத்மா வந்து அமைதி அடைஞ்சிடுதுன்னு சொல்லலாங்க.